Sponsored by genreviews.com. நீங்கள் ஆன்லைனில் ஏதாவது ப்ராடக்ட் பை பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த genreviews.comல போய் இதை ப்ராடக்டோட ரிவ்யூஸை செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ப்ராடக்ட்டு ஆன்லைனில் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் ஒர்த்தபுளாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you. Hi friends, இப்போ வந்து சப்கான்ஷியஸ் மைண்ட் அதை பற்றி நம்ம வந்து சின்னதாக ஒரு இன்ட்ரொடக்ஷன் பார்ப்போம், சரிங்களா? சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து நம்ம ஆழ் மனசுன்னு சொல்லுவாங்க. அது மேல் மனம், ஆழ் மனம், இந்த ரெண்டுமே இருக்குது. மேல் மனசு வந்து நம்ம ரெகுலராக டெய்லி நம்ம வந்து பார்க்குறது, பேசுகிறது, டெய்லி நடக்கக்கூடிய சம்பவங்கள், காலையிலேருந்து நைட்டு நடக்கக்கூடிய வெளியில் நடக்கக்கூடிய இன்சிடென்ட்ஸ், இது எல்லாமே சேவ் ஆகிட்ருக்கும். ஆழ் மனசு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப டீப்பாக ஆழமாக போய் சேவ் ஆகக்கூடிய விஷயங்கள், சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு வந்து நிறைய லைஃப்பில் நிறைய விஷயங்கள் வந்து உங்களை அறியாமலே ஆழ் மனசோட கண்ட்ரோலில் நீங்கள் இருக்கீங்க, சரியா? அது யாருக்குமே அது தெரியாமலே நம்ம இருக்கோம். அது எப்படின்னு பார்ப்போம். இப்போ புதுசாக நீங்கள் வந்து ஒரு பைக் ஓட்டுறீங்க அப்படின்னா ஒரு பயம், பதட்டம் எல்லாமே இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டுவீங்க, அங்கே எங்கேயும் பார்க்க மாட்டீங்க, பைக் மட்டும் தான் பார்ப்பீங்க. ஆனால் ஒன்ஸ் வந்து நீங்கள் 1 மந்த்து பைக் ஓட்டி ஒரு பழகிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் ஒரு கையில் பைக்கு வந்து ஓட்டுவீங்க, இன்னொரு கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் எடுத்து பேசுவீங்க. உங்களால் ஈஸியாக வந்து பைக் ஓட்ட முடியும். ஆனால் உங்களுடைய நீங்கள் பைக்கில் போயிட்டுருக்கும்போது நீங்கள் ஃபோன் பேசிகிட்டு இருந்தாலும் உங்களுடைய பைக் அந்த கண்ட்ரோல் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இருக்கும். அது எப்படின்னா ஆழ் மனசோட கண்ட்ரோல் தான். ஆழ் மனசில் ஆல்ரெடி சேவ் ஆயிடுச்சு, சரிங்களா? இப்படி தான், இதான் ஆக்சிலேட்டர், இதான் பிரேக்கு, இப்படி தான் போகணும், எல்லாமே வந்து நீங்கள் ஓட்டி பழகி எல்லாமே உங்கள் ஆழ் மனசில் கொண்டு போய் சேர்த்துட்டீங்க. ஸோ இதுக்கப்புறம் என்னென்னா ஆழ் மனசோட கண்ட்ரோலில் நீங்கள் வந்துடுவீங்க. நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் பைக் ஓட்டிகிட்டே இருக்கும்போது ஏதாவது நீங்கள் வந்து ஃபோன் பேசுகிறது, மற்ற இது வெளியில் அங்கங்கே பார்த்து கூட நீங்கள் என்ன பண்ணலாம், பார்த்தா கூட உங்கள் பைக் வந்து உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். இதுதான் சப்கான்ஷியஸ் மைண்டோடைய கண்ட்ரோல், சரிங்களா? இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் கண்ட்ரோலில் நடக்குது. இதை வந்து நீங்கள் வந்து சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு வந்து நல்லது கெட்டது அப்படிங்கிறது தெரியாது, பொய் எது உண்மை எது அப்படிங்கிறது தெரியாது. நீங்கள் என்ன உள்ளே கொடுக்குறீங்களோ அதை அப்படியே வந்து பிரதிபலிக்கும். கண்ணாடி எப்படி, இப்போ கண்ணாடி முன்னால் நீங்கள் நிற்கிறீங்க, உங்களுக்கு என்ன ஃபேஸோ அதை அப்படியே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுதா, அதே சேம் தான். நீங்கள் லைஃப்பில் என்ன மாதிரி நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்றீங்க, என்ன மாதிரி உங்களுடைய லைஃப் இருக்குன்னு ஆசைப்பட்றீங்க, இது எல்லாமே சப்கான்ஷியஸ் மைண்டில் நீங்கள் ரெகுலராக ஒரு எண்ணங்கள் பேஸில் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு டைமுக்கு மேலே அந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் சேவ் ஆகிடும். அது சேவ் ஆயிடுச்சு அப்படின்னா அதுதான் உண்மை அப்படிங்கிறது நான் நம்பிடும் சப்கான்ஷியஸ். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை வந்து அது வந்து வழி நடத்தும். அதுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைகள், அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்து என்னென்ன பண்ணணும் ஐடியாஸ் எல்லாமே அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து தான் வரும். இது கடவுளுடைய ஒரு அற்புதமான படைப்புன்னு கூட சொல்லலாம். கடவுள் நம்மளுக்கு உடம்பே ஒரு அற்புதம்தான். அதுக்கு மேலே சப்கான்ஷியஸ் மைண்டுன்னு ஒன்று கொடுத்து அதை வந்து நல்லா நம்மளை வழி நடத்துறதுக்கு, அதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே கடவுள் நல்லபடியாக நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இதை வந்து நல்ல விதமாக நம்ம வந்து யூஸ் பண்ணணும், சரிங்களா? Thank you families.